ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜெர்மனியில் உங்கள் பசங்களை எந்த ஸ்கூலில் படிக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கா? அப்போ நீங்களும் என்ன மாதிரி தான் யோசிச்சுட்ருக்கீங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து 3 இயர்ஸ் 5 இயர்ஸில் இந்தியா போகணுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்தியா இங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணிவிட்டு ஸ்கூலை சூஸ் பண்ணணும். பேக் டு இந்தியா அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பைலிங்குவல் ஸ்கூலில் சூஸ் பண்ணலாம். ஸோ அது உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் சிலபஸ் தான் வரும். ஸோ அதை நம்ம வந்து இங்கே படிச்சுட்டும் நம்ம இந்தியா போயும் திருப்பி கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ எந்த பாதிப்புமே வராது. இங்கே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து பப்ளிக் ஸ்கூல் போடுங்க. ஆனால் அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஜெர்மனாக இருக்கணும். ஸோ நீங்கள் இங்கே செட்டில் ஆகணும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஜெர்மன் கற்றுக்கணும். ஸோ அதனால் அவங்களே எல்லாமே பார்த்துக்குவாங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன் வேணும்னா என்னோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் போடுங்க. நான் கண்டிப்பாக என் பொண்ணு பைலிங்குவல் ஸ்கூலில் தான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக வேணும்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.